வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை இருப்பவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆதார் அட்டை இருப்பவர்களுக்கு அவகாசம் உடனே பண்ணுங்க. இரண்டு புதிய அறிவிப்பு மக்களே, காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்துருங்க. நீங்கள் சிம் கார்டு வாங்கும் போதும் அல்லது ஏதாவது ஒரு வங்கியில் புதிதாக அக்கௌண்ட் திறக்கும் போதும் அல்லது லோன் வேண்டும் என்பதற்காக விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போதும் உங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் வராமல் இருக்க ஆதார் அட்டையில் உள்ள ஒரு விவரம் மிகவும் சரியாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த விவரம் தான் உங்களுடைய பிறந்த தேதி. ஆதார் அட்டையில், அதாவது ஆதார் கார்டில் உங்களுடைய பிறந்த தினமானது தவறான தேதியில் இருக்கவே கூடாது. அப்படி தவறான தேதியில் குறிப்பிட்டிருந்தால் அவ்வளவு தான். சிம் கார்டு வாங்குவது, பேங்க் அக்கௌண்ட் திறப்பது, லோன் வாங்குவது உட்பட உங்களுடைய பல வேலைகள் தடைபட்டு போகும். ஏற்கனவே பேன் கார்டு ஆதாரோட இணைப்பதற்காக 1000 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டிய கட்டாயம் 2024 வருடம் முதல், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் ஆதார் தொடர்பான அடுத்த சிக்கல் எதற்கு என்று நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். உடனடியாக தேவை இருக்கிறதோ இல்லையோ, வருங்கால தேவைகளுக்காக ஆதார் அட்டையில் உள்ள உங்களுடைய பிறந்த தினத்தை சரிபார்க்க வேண்டும் மக்களே. இதற்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அது தவறாக இருந்தால் அதிகாரப்பூர்வ சரிபார்ப்புகளின் போது அரசாங்க திட்டங்களை பெறும்போதும் மற்ற ஆவணங்களுடன் பொருந்தாமல் போவது போன்ற தடைகளை சந்திக்க நேரிடும் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய ஆதார் அட்டையில் தவறாக உள்ள உங்களுடைய பிறந்த தேதியை சரியான தேதிக்கு மாற்றிவிட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆதார் அட்டையில் உங்களுடைய தவறான பிறந்த தேதியை மாற்ற என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேன் கார்டு, பிறப்புச் சான்று, பாஸ்போர்ட், அது மட்டும் இல்லாமல் பேங்க் பாஸ்புக் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் ஏதேனும் ஒரு ஆவணம் வந்து எடுத்து செல்லலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்டெப்பை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூபாய் 50 செலவில் ஆதார் அட்டையில் உள்ள தவறான பிறந்த தேதியை மாற்றுவது எப்படி அப்படின்ற முறையை உங்களுக்கு நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதலாவதாக உங்களுடைய அருகில் உள்ள ஆதார் பதிவு மையத்திற்கு செல்ல வேண்டும். அங்கே உள்ள கவுண்டரில் ஆதார் புதுப்பிப்பு திருத்த படிவத்தை வாங்கி அதை நிரப்ப வேண்டும். பிறந்த தேதிக்கான சான்று உட்பட நீங்கள் புதுப்பிக்க விரும்பும் விவரங்களை குறிப்பிட்டு அந்த ஒரு படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும். பின்னர் உங்களுடைய பயோமெட்ரிக் விவரங்களை வழங்குவதும், அது மட்டும் இல்லாமல் அது ஆதார் மையத்தில் உள்ள அதிகாரிகளின் மூலயமாக சரிபார்க்கப்படும். இப்போது உங்களுடைய பிறந்த தேதியை மாற்ற நீங்கள் ரூபாய் 50 கட்டணம் செலுத்த வேண்டும். நீங்கள் அளித்த ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு சில நாட்கள் பிறகு உங்களுடைய பிறந்த தேதியானது ஆதார் அட்டையில் புதுப்பிக்கப்படும் மக்களே. இந்த ஒரு செயல்முறைக்காக ஆதார் மையத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டும், அதாவது ஒரு சீட்டும் வழங்கப்படும். அதை வைத்து அதை பயன்படுத்தி உங்களுடைய ஆதார் அட்டையினுடைய கோரிக்கை நிலையை ஆன்லைன் வழியாக கண்காணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த ஒரு நியூஸை உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துருங்க மக்களே. நன்றி.